இந்த உலகம் அறத்தின் பால் வாழ்பவருக்கே உரியது என்பதை கவிஞர் கண்ணதாசன் அடித்து சொல்கிறார் கண்ணீர் பெருகட்டும் கைகள் பிசைந்தலட்டும் உன்னிறைந்த நெஞ்சம் உடைந்து சிதறட்டும் விண்ணிலிருந்து மீன்கள் வளவளத்து உதிரட்டும் மண்ணிருக்கும் பூக்கள் பாலட்டும் மறையட்டும் ஆடும் மரங்கள் எல்லாம் அடியற்று வீழட்டும் அசைகின்ற பூக்கள் அத்தனையும் சாயட்டும் கூவும் குயிலினங்கள் கூண்டோடு தொலையட்டும் குளிர்ந்து வரும் இளங்காற்று கொதிப்பேறி போகட்டும் ஊருக்கு உழைத்தவனை உத்தமனை கண்மணியை வீரருக்குள் வீரரென வேற்ற போற்றிவரும் போற்றி சீருக்கு நாயகனை சிந்தனையில் தம்பியினை போருக்கு முறையறியார் புறம்போக்கி கொன்ற பின்னர் நெஞ்சம் இருந்தென்ன நினைப்பென்ன இங்கு வகையறியா நெஞ்சக்தான் என்றும் நிலைக்குமெனில் இந்நாட்டை கொஞ்சமும் வைக்காது குமுறும் கடல் கொலட்டும் வகையறியா நெஞ்சகந்தான் என்றும் நிலைக்குமெனில் இந்நாட்டை கொஞ்சமுமே வைக்காது குமரும் கடல் கொலட்டும்